Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, சும்மா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவு. வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். நம்ம வீட்டில் மணி பிளான்ட் செடி எப்படி வந்து நல்ல க்ரோத்தாக வளர வைக்கிறது அப்படிங்கிறத பற்றி நான் இதில் ஒரு டிப்ஸாக சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். அதே போல் ஒரு சகோதரிக்கு கேட்ட கேள்விகளுக்கும் பதில் சொல்கிறேன். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா அதிகாலையில் இது வந்து ஏற்கனவே ஒரு பதிவு நான் கொடுத்துட்டேன். அதாவது நம்ம முன்வாசல் தெளித்து கோலம் போட்டது, சாமி கும்பிட்டது, அதுக்கப்புறம் செஞ்ச வேலைகள், இது எல்லாமே வந்து ஒரு vlog, long vlog-ஆக கொடுத்துருப்பேன். அதுக்கப்புறம் இந்த வேலைகள்லாம் செஞ்சதை வந்து சரி ரொம்ப லாங்காக போயிடும் வீடியோ அப்படிங்கிறக்காக சரி இதை அடுத்த பதிவாக கொடுத்துடலாம் அப்படின்னு அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன். அதனால தான் இதை வந்து தனியாக ஒரு பதிவு கொடுக்குறேன். இது வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி எடுத்த vlog. காலையில் கூட ஷார்ட்ஸ் வீடியோ கொடுத்துருந்தேன், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். துளசி மாட பூஜைக்கு பூஜை பண்ண வீடியோ. ஓகே, இப்போ ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க என்ன அப்படின்னா, அவங்களுடைய ஐடி நேம் வந்து பாரதி பிரசாந்த் அப்படிங்கிற ஒரு ஐடி. அக்கா நீங்கள் எப்படி இவ்வளோ நல்லா பேச கற்றுக்கிட்டீங்க, கொஞ்சம் சொல்லுங்க அக்கா, எனக்கு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணணும்னு ஐடியா இருக்கு அக்கா, சொல்லுங்கள் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது பேச பேச கற்றுக்கிட்ட விஷயந்தான் இது. ஃபஸ்ட்டுலாம் பார்த்தீங்கன்னா நான் யூடியூப் சேனல் ஆரம்பித்த புதுசில், அதாவது ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம சேனலில் போய் உள்ள வீடியோஸை போய் நீங்கள் பாருங்கள். ப்ளே ஸ்டோரில் வந்து கொடுத்துருப்பேன். நீங்கள் ஃபுல்லாக ஸ்க்ரோல் பண்ணி போக கஷ்டமாக இருந்தாலும் ப்ளே ஸ்டோரில் போய் பார்த்தீங்கன்னா ஈஸியாக நீங்கள் அந்த வீடியோஸ் எல்லாம் எடுத்துடலாம். ஏன்னா தனித்தனி ஃபோல்டர் போட்டு தான் வச்சுருப்போம் இல்லையா, அப்போ ஈஸியாக எடுக்கலாம். அப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக தான் பேசுவேன், நிறுத்தி நிறுத்தி பொறுமையாக பேசுவேன். எனக்கு ஃபஸ்ட்டு ஒரு சாப்டர் பேசி முடிச்சிட்டேன் அப்படின்னா அடுத்து என்ன பேசுகிறதுன்னு மறந்துடும், பேச வராது, அப்படியே ஸ்டாப் ஆகி நின்றுவேன். அடுத்தடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அப்புறம் யோசித்து தான் வந்து பேச ஆரம்பிப்பேன். இப்படி தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பேசுனதான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பேசி பேசி அப்படியே ஒரு அது ஒரு பழக்கமாக வந்துருச்சு, அவ்வளோதான். அதோடு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு யூடியூபர் வந்து இப்போ நிறைய நல்ல ஒரு வியூஸ் போயிட்டுருக்குது அப்படின்னா, இப்போ பெரிய யூடியூபர்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல நம்மளோட பெரிய லெவலில், அவங்களுடைய வீடியோஸ் வந்து டைம் இருக்கும்போது பார்ப்பேன் நான். அவங்க எப்படி வீடியோ எடுக்கிறாங்க, எப்படி எடிட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க, எப்படி கேமரா செக் பண்ணியிருக்காங்க, எப்படியெல்லாம் அவங்க பேசுகிறாங்க, எவ்வளோ கோர்வையாக அந்த வீடியோவை கொண்டு போகிறாங்க, இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு யூடியூபராக நம்ம ஒரு தொழில் பண்ணுறோம் அப்படின்னா நாம தான் இந்த சேனலுக்கு நம்ம ஓனர் அப்படின்னா நம்மளுடைய சேனலை நாம தான் வளர வைக்கணும். அது நம்ம கையில் தான் இருக்குது இல்லையா? அப்போ அதுக்கு வந்து ரொம்ப முக்கியம் உண்மையும் பேச்சு திறமையும் இருக்கணும், கண்டிப்பாக இருக்கணும். பொய் சொன்னாலும் மக்கள் வந்து விரும்ப மாட்டாங்க, ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஐயோ இவங்க வீடியோ பார்க்கவே முடியாது, ரொம்ப பொய் சொல்கிறாங்க அப்படின்னு நினைப்பாங்க. இன்னொன்று அதிகமாக வந்து அதிக பிரசங்கித்தனமாகவும் நம்ம வந்து பேசக்கூடாது. அது வந்து ரொம்ப ஓவராக பில்டப் கொடுக்குற மாதிரி இருக்கும், அதுவும் நம்ம வந்து செய்யக்கூடாது. என்ன இயல்போ, என்ன நம்ம வீட்டில் செய்கிறோமோ, என்ன இயல்போ அதை மட்டும் ரொம்ப நேர்மையாக நம்ம வந்து வீடியோ கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து மக்கள் வந்து விரும்ப ஆரம்பிப்பாங்க. ஏன்னா நீங்கள் வந்து புதுசாக சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கிறதுனால ஒரு டிப்ஸாக நான் வந்து சொல்கிறேன்.
அப்படியே அந்த சேனல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் டைம் இருக்கும்போதெல்லாம் பார்ப்பேன் நான். பார்த்து அதிலேருந்து சின்ன சின்ன விஷயங்களை நான் வந்து கற்றுக்குவேன், அதிலேருந்து நான் எடுத்துக்குவேன். அப்படி தான் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாகவே அப்படியே வந்து கோர்வையாக நான் வந்து பேச ஆரம்பிச்சது. உங்களை மாதிரியே எனக்கும் நிறைய டவுட் இருந்தது, எப்படி இவங்க வந்து இவ்வளவு சூப்பராக பேசுகிறாங்க அப்படின்லாம் நிறைய சேனலை பார்த்து நானுமே உங்களை மாதிரியே நானும் வியந்திருக்கிறேன். அப்படியே நான் பேசி பேசி ஓகே இதுதான் மக்களுக்கு பிடிக்குது, இது மாதிரி நம்ம பேச ஆரம்பிக்கணும் அப்படின்னு கொஞ்சம் பயமெல்லாம் போனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நம்ம சேனல் ஆரம்பித்த உடனே நம்ம பேசணும் அப்படின்னா நம்ம மொபைலில் தான் பேசுகிறோம் அப்படிங்கிற தாட்டு வந்து நம்மளுக்கு என்றைக்குமே வரவே வராது. நம்மளுக்கு முன்னாடி 1,00,000 மக்கள் உட்கார்ந்துருக்காங்க, அவங்களுக்கு முன்னாடி தான் நம்ம பேசுகிறோம் அப்படிங்கிற ஒரு தாட்டு தான் நம்மளுக்கு இருக்கும். அதனால தான் மொபைலில் பேசினாலுமே நம்ம தனி ரூமுக்குள்ளே உட்காந்து எடிட் பண்ணி மொபைலில் பேசுகிறோம், இல்லை சிஸ்டத்தில் உட்காந்து பேசுகிறோம் அப்படின்னாலுமே நம்மளுக்கு ஒரு பயம், ஒரு தயக்கம் வந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். அது எல்லா யூடியூபர்ஸுக்குமே தெரியும். நம்ம தனியாக உட்காந்து பேசுகிறோம் அப்படிங்கிற அந்த ஃபீல் இருக்காது. அந்த பயத்தோடு தான் நம்ம பேசிக்கிட்டே இருப்போம். அப்போ நாளாக நாளாக மக்கள் நம்மளை விரும்ப ஆரம்பிக்க ஆரம்பிக்க நம்மளுடைய பேச்சு பிடிக்கிறது, நம்மளுடைய வீடியோஸ் பிடிக்கிறது, நம்மளுடைய நேர்மை பிடிக்கிறது, இதெல்லாம் பிடிச்சி அவங்க பார்க்க பார்க்க நம்மளுக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ட் வரும். ஓகே கரெக்டாக நம்ம வீடியோ கொண்டு போகிறோம் அப்படின்னு நினச்சி அப்படியே தொடர்ந்து அப்படியே பேசி பேசி தான் இந்த மாதிரி என்னோடய பேச்சு திறமையை நான் வந்து வளர்த்துக்கிட்டேன். அதுதான் உண்மையும் கூட. ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான், ரொம்ப அதிக பிரசங்கித்தனமாகவும் நம்ம பேசக்கூடாது. ரொம்ப வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப ஸ்லோவாகவும் அப்படியே சோர்ந்து போய் பேசணும்னாலும் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவாங்க மக்கள். இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணும் பேசுகிற விஷயம் வந்து அவங்களுக்கு கேட்க பிடிக்கணும், கேட்கணும், கேட்க பிடிக்கணும். இப்போது நான் வந்து தற்பெருமைக்காக சொல்லலை, இப்போ நம்மளுடைய வீடியோஸ் வந்து நிறைய சகோதரிகள் வேலை செய்யும்போது அக்கா உங்களுடைய வீடியோ தான் எங்கள் வீட்டில் காலையிலேருந்து ஓடிக்கிட்டே இருக்குது, உங்களுடைய குரலை கேட்டுகிட்டே இருக்கிறோம், வேலை செஞ்சுட்டே இருக்கிறோம், வேலை செய்கிற டயர்டே இருக்கிறது இல்லை, அவ்வளோ மனநிறைவாக இருக்குது, நிம்மதியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா. இன்றைக்கி காலையில் கூட ஒரு சகோதரியுடைய கமெண்ட்ஸ் நான் அவங்க போட்டு 2 நாள் ஆச்சு கமெண்ட்ஸு, சாரி நான் வந்து அதை கவனிக்கலை, இப்போ தான் பார்த்தேன். அவங்க வந்து என்னை பற்றி என்னோடய சேனலில் பேசியிருக்கக்கா வந்து பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க கமெண்ட்ஸில். சரின்ட்டு உள்ளே போய் பார்க்குறப்போ நிறைய விஷயங்கள் என்னை பற்றி சொல்லியிருந்தாங்க. ஒரு ஆன்மீக சேனல் வச்சு நடத்துகிறாங்க அப்படின்னா அவங்க எப்படி அவங்க சொல்லிக் கொடுக்குற வழிமுறைகள் ரொம்ப அழகாக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவங்களுடைய சேனல் நான் பார்த்துட்டே இருப்பேன், ஓடிட்டே இருக்கும் வேலை செய்யும்போது அப்படின்ட்டு. இப்போ கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்கும்போது அந்த அக்காவுடைய வீடியோ பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப சுறுசுறுப்பாக ரொம்ப ப்ரைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும் அப்படியெல்லாம் சொல்லி பேசியிருந்தாங்க. இப்படி இப்போ ஒருத்த வந்து ஒரு சேனலில் நம்மளை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னா அதுக்கெல்லாம் நாம் வந்து பெரிய புண்ணியம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி சகோதரி. கண்டிப்பாக நீங்கள் வீடியோ பார்ப்பீங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து வீடியோ போடுங்க. அதுக்காக என்னை பற்றி பேசி போடுங்கன்னு நான் சொல்லலை, உங்களுடைய ஓன் கண்டென்ட்டை நீங்கள் வந்து எடுத்து போட்டுகிட்டே இருங்க.
வியூஸ் வரல அப்படின்னு சொல்லி எல்லாம் வந்து ஃபீல் பண்ணாதீங்க, நல்லா வியூஸ் வரும். சேனலில் எப்போதுமே வந்து ஒரு யூடியூபராக இருக்கிறவங்க தொடர்ந்து வீடியோ கொடுத்துட்டே இருக்கணும். அப்போ தான் சேனல் க்ரோத் ஆகும், நம்மளும் வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே போயிட்டே இருப்போம். நம்மளுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கான்ஃபிடென்ட் வரும். நான் பல வீடியோவில் சொல்லியிருக்கேன், பெண்கள் தனக்கான ஒரு வருமானத்தை வீட்டிலேருந்தே உருவாக்கிக்கோங்க அப்படின்ட்டு. இதை பற்றி நிறைய பதிவு நான் கொடுத்துருக்கேன், பாருங்கள். ஓகேவா? சரி, இப்போது அடுத்து வந்து மணி பிளான்ட் செடி. இது வந்து இந்த பூஜை அறைக்கு முன்னாடி நான் முதல்ல மாட்டி வச்சுருந்தேன். கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா பழுத்து ஃபஸ்ட்டு வந்து அந்த ஊருக்கு போயிருந்த டயத்தில் என்னாச்சு அப்படின்னா அப்படியே உள்ளே ஹேங் பண்ணதோடு விட்டுட்டு போயிட்டேன். ஒரு ஒரு வாரம் போய் ஊரில் இருந்தேன்ல, அப்போல்லாம் அந்த தண்ணி இல்லாமல் என்னாச்சுன்னா இலைகள்லாம் பழுத்து அந்த தண்டு மட்டும்தான் இருந்தது. சரி வருமோ வராதோ அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து கொண்டு போய் வெளியில் வச்சுட்டேன். நல்லா அந்த மலைக்கு மலை சாரல் படுற மாதிரி வச்சுட்டேன். வச்சதுக்கப்புறம் அதில் தொடர்ந்து லைட்டாக நானுமே வந்து மழை இல்லாத டயத்தில் தண்ணி லைட்டாக தெளித்து தெளித்து விடுவேன். அப்புறம் அது நல்லா படர்ந்து வந்ததை சுற்றி சுற்றி வந்து பார்த்திங்கன்னா ஹேங் பண்ணி உள்ளேயே மணல் போட்டு அமுத்தி அமுத்தி வச்சுருந்தேன். அது பார்த்திங்கன்னா அந்த பாட்டு ஃபுல்லாகவே மணி பிளான்ட் செடி நல்லா அடர்த்தியாக தழைஞ்சிருச்சு. இதுக்கு நம்ம மணி பிளான்ட் செடி நல்லா க்ரோத்திங்காக வளர்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு 4 நாள் உள்ளே வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு 4 நாள் எடுத்து வெளியில் வச்சுருங்க. நல்ல ஒரு அதாவது செமி சேடு உள்ள இடத்துல, அதாவது பாதி வெயிலும் பாதி நிழலும் இருக்கக்கூடிய இடத்துல வச்சுட்டீங்க அப்படின்னா மணி பிளான்ட் செடி ரொம்ப சூப்பராக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வீடு ஃபுல்லாக செடி வைக்க பிடிக்கிறவங்களுக்கு இது மாதிரி நீங்கள் சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் வந்து செய்யலாம். பெரும்பாலும் நம்ம வீட்டுக்குள்ளே செடிகள் வச்சு வளர்க்குறோம் அப்படின்னா நல்ல மழை பெய்யும் போது எடுத்துக்கொண்டு மழையில் வைங்க. ஏன்னா மழை தண்ணி வந்து ஒவ்வொரு செடிகளுக்குமே ஒரு தாய்ப்பால் மாதிரி தான். அதனால் மழையில் வச்சிங்க அப்படின்னா வச்சு ஒரு 2 டேஸ் வந்து வெளியவே அப்படியே வச்சுருங்க. அந்த வெயிலுக்கும் மழைக்கும் இருக்கும்போது அந்த செடியோட க்ரோத்திங் வந்து ரொம்ப சூப்பராக வருது. மணி பிளான்ட்டு நிறைய போனாலும் ஒரே ஒரு சின்ன ஒரு தண்டு தான் கொண்டாந்து வச்சேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதிலே பதியம் போட்டு பதியம் போட்டு பதியம் போட்டு கிட்டத்தட்ட அவ்வளோ செடிகள் நம்ம வீட்டில் வந்து இருக்குது. இது மாதிரி தான் நான் வந்து மணி பிளான்ட் செடியை வந்து வளர்ப்பேன். அதே போல் என்ன உரம் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டீங்க. உரமெல்லாம் இல்லை, பாதி ஒரு கால்வாசி கோகோபீட், கால்வாசி முக்கால்வாசி மணல், கால்வாசி கோகோபீட்டு முக்கால்வாசி மணல் கலந்து தான் வந்து அதை பதியம் போட்டு வச்சேன். அது வந்து அந்த வேர்க்கால்கள் வந்து நிறைய ஊடுருவி போய் நல்லா வளர்றதுக்கு அந்த கோகோபீட் வந்து நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதனால அந்த செடி வந்து நல்லா வளருது. இது மாதிரி நீங்கள் வச்சு பாருங்கள். மணி பிளான்ட்டுக்கெல்லாம் உரம் கொடுக்கணுங்கிற அவசியமெல்லாம் இல்லை. லைட்டாக வந்து செமி ஷேடல் நம்ம வச்சு எடுத்தாவே போதும். அதவும் பார்த்திங்கன்னா லைட்டாக தினமுமே தண்ணி தெளித்து விட்டாவே போதும். அவ்வளோ சூப்பராக வந்து மணி பிளான்ட் செடி வளரும். ஒரு சின்ன பதிவாக தான் கொடுத்தேன். ஏன்னா அந்த வீடியோ அப்படியே ஸ்டாப் ஆகி நிற்கிது. சரி ஓகே ஒரு பதிவாக கொடுத்துருவோம் அப்படின்னு நினச்சி தான் கொடுத்தேன். அதே போல் இன்னொரு சகோதரி ஒரு கமெண்ட் கேட்டிருந்தாங்க. அவங்களுடைய ஐடி நேம் பார்த்தீங்க அப்படின்னா ரம்யா செந்தில் அப்படிங்கிற ஒரு ஐடி. ஹாய் சிஸ்டர், நான் வந்து ஒரு கேள்வி கேட்டேன், லைஃப் வந்து ஈஸியாக இல்லை கஷ்டமாக சொல்லுங்கள் சிஸ்டர் அப்படின்னு கேட்டிருந்தீங்க.
இது வந்து ஷார்ட்ஸ் வீடியோவில் நீங்கள் கேட்டிருந்தீங்க. இதுக்கு வந்து சரி vlogல நம்ம பதில் சொல்லிடுவோம் அப்படின்னு நினச்சி தான் அப்படியே வந்து விட்டுட்டேன். நம்மளுக்கு வந்து லைஃப் வந்து ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கிறதோ ரொம்ப வந்து கஷ்டமாக எடுத்துக்கிறதோ அது நம்ம கையில் தான் இருக்குது. ரொம்ப ஈஸின்னு நினச்சோம் அப்படின்னா அது ஈஸி தான். கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நம்ம ஒரு விஷயத்தை நம்ம கஷ்டமாக ரொம்ப கஷ்டமாக நம்ம நினச்சிக்கிட்டே இருந்தோம்னா அது இன்னும் அதிக வலியவும் அதிக கஷ்டத்தையும் கொடுக்குற மாதிரியே இருக்கும். கஷ்டமாக உள்ள விஷயங்களை கூட ரொம்ப ஈஸியாக சரி ஓகே இது எல்லாருக்குமே நடக்கிறது தானே, எல்லாருடைய லைஃப்லேயும் இதெல்லாம் இருக்கிறது தானே, எல்லோரும் கடந்து தானே வாழ்ந்து வந்திருப்பாங்க அப்படின்னு நம்ம யோசித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அதிலிருந்து அந்த மன அழுத்தம் இருக்குதுல்ல, அதிலிருந்து ஒரு மாறுதல் கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வேறு எல்லா விஷயங்களையும் நம்ம கஷ்டம் கஷ்டம்னு சொல்லி ஓடிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம லைஃப்பில் என்னத்தை சாதிக்க போகிறோம், என்ன வாழ்க்கை வாழ போகிறோம் இல்லையா? அதனால் பொறுமையாக இருந்து வாழ்கிறதா வாழ்க்கை அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவங்கவுங்க மனநிலைமையை பொறுத்தது தான். எல்லா விஷயங்களையும் நம்ம இழுத்து பிடிச்சிக்கிட்டு அதையே பிடிச்சி நம்ம தொங்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு மன நிறைவு இருக்காது. ரொம்ப வந்து வெயிட்டாக ஒன்றை வந்து நம்ம தூக்கி வச்சிட்டு இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும். அதனால மனசை ரொம்ப லேசாக வச்சுக்கிட்டு அமைதிப்படுத்திக்கிட்டு நாம் வாழணும் அப்படிங்கிறது என்னோட கருத்து.
இந்த பதிவு
உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.